ஆனால் நல்ல ஒரு சிவாஜி HF கிராஸில் நல்ல ஒரு மடி செட்டு, ரெட்டை மடி, நல்லா ஒரு கறவையே கண்ணை மூட்டு சொல்லலாம். இருபத்தஞ்சுக்கு மேலே வரும்னு யார் பார்த்தாலும் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. நல்லா ரெட்டை முதுகுல. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி HF மூணா நீத்துங்க. கடை முளப்பு, சுழி சுத்தம்.
சரிங்க.
மாட்டோட வெயிட்டு ஹைட்டு பார்த்துக்குங்க, என் உயரத்துக்கு இருக்கும்.
ஆ உங்கள் சைஸுக்கு இருக்குங்களாட்டுக்கா?
ஆமாம், Heavy size மாடு, சின்ன மாடு கிடையாது. மாடு கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
சரிங்க. ஓகேண்ணே.
மடி செட்டை காட்டுறேன் பாருங்க.
ஆ என்னண்ணே சாக்கு பை மாதிரி வருதுங்களாட்டுக்கா?
இதோ இது ஃபுல்லாக, ஆமாம், இது ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடணும். இப்போயே மாட்டுக்கு மிஞ்சின மடி இருக்கும். இன்னும் இதெல்லாம் ஃபுல்லாக மடி வச்சா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது.
ஆ
நடையில் ஓடுற பாருங்க.
ஓகேண்ணா.
நல்லா ஒரு ஹெவி சைஸில் சிவாஜி HF ரேர் கலரில் நல்லா ஃபேட்டஸன் ஆஃப் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மாடு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி மாடு வச்சுருக்கணும்டா அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம். மிச்சமான மாடுங்க, தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாங்க.
நல்லா காம்பு நல்லா நாலு அச்சில் ஊற்றுன மாதிரி தான் நட்டுங்கண்ணே.
ஆமாண்ணா, பட்ஜெட்டில் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த மாதிரி குவாலிட்டியில் கிடைக்கணும்.
ஆ
ஸோ அந்த குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லாத மாடு தேவைப்படுறவங்க எடுத்துகிட்டு போகலாம்.
அதே தான் அதே தானே. ஆ colour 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 rare colour இல்லைங்களா?
ஆமாம், இதோ ஒரிஜினல் சிவாஜி HF. மொட்டையில் தேவையில்லை. இந்த மாதிரி கிளிக்கொம்பில் இந்த மாதிரி மடி செட்டில் விழுந்தா போதும், இந்த வெயிட்டில் விழுகணுமே.
ஆ ஆ அதே தான் அதே தானே.
இதுலேருந்து ஒரு கெடாரி கன்று போட்டால் போதும், நமக்கு ஒரு முதலாயிக்குங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே. மாடு ஒரு முதலு, கண்ணு ஒரு முதலாக எப்படி பால் ஒரு முதலு.
கண்டிப்பாக.
ஒரே மாட்டில் மூணு சதவீதம் லாபம். அந்த கண்ணு கறந்துட்டு அடுத்த கண்ணுக்கு கூசாமல் மாடு வாங்கின வேலைக்கு விற்று விட மாட்டுக்கு.
ஆ கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.